அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செல்ல குழந்தைகளா, இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் கசரா வச்ச வார்த்தைகளை நம்ம படிக்க போகிறோம். படித்து பார்க்கலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹஃபீதா. இதை எப்படி உச்சரிக்கணும்? எழுத்து கூட்டி உச்சரிக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எப்படி தெரியுமா சொல்லணும்? ஹ ஃபதா ஹ, ஃப கஸ்ரா ஃபி, தா ஃபதா தா, ஹஃபீதா. அதுக்கப்புறமா மீம் கஸ்ரா மீ, நூன் ஃபதா ந, மீன, ப ஃபதா ப, ரா கஸ்ரா ரி, பரி, காஃப் ஃபதா கா, பரி கா. இந்த மாதிரி தான் நம்ம எழுத்து கூட்டி ஓதணும். சரியா? ஓகே, இப்போ நம்ம அப்படியே கடகடன்ட்டு ஓதி பார்க்கலாமா? இப்போ திரும்பவும் நான் ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன். ஹஃபீதா, மீன, பரிகா, ஸஹிப, சலீம, வசிஅ, லிம, சஹிதா, அமில, பிஹி, ரபிஹ, வரிச, சஇம, மஹிரா, வஸிரா, ஷஹித, ஷரிப, பிக, ஃபிஅத, தஇப, அஸிஃப, ஃபஹிம, ஹஃபிஸ, கரிஹ, அதின, அலிம, அஹித, அசிம, கபில, ரகிப, ஹமித, அலிஃப, ஹஷிய, தஜித, அசிஃப, ஷகிய, ரஹிம, அசின, சஃபிஹ, சமிஅ. அல்ஹம்துலில்லா. இந்த மாதிரி தான் நம்ம வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். இதை சொல்லும்போது எது மெல்லின எழுத்து எது வல்லின எழுத்து அப்படிங்கிறத நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு தான் நம்ம உச்சரிக்கணும். சரியா? வல்லின எழுத்தாக இருந்தால் நல்லா வாயை ஓப்பன் பண்ணி சொல்லணும். மெல்லின எழுத்தாக இருந்தால் லைட்டாக நம்ம உச்சரித்தா போதும். ஓகேவா? அல்ஹம்துலில்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.